நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். பன் நமது பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, இந்த மாற்றங்கள் மூலமாக நீங்கள் என்னென்ன விஷயங்களை தொடங்கலாம், என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்ல போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மாத பலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள் தான். ஒரு ராசிக்கும் கிரகங்களின் அடிப்படை, அதாவது கோச்சார ரீதியான கிரகங்கள்னு சொல்லுவோம். ஸோ கிரகங்களின் அடிப்படையில் மேச ராசி முதல் மீன ராசி வரை என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது நம்ம வந்து கோச்சார பலன்களை கூறுகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக குறைந்தது ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள், அதாவது முன்னேற்றமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, சில சில விஷயங்களில் தடங்களோ பிரச்சனைகளோ ஏற்படுவதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதக ரீதியாக இருபதுலேருந்து முப்பது சதவீதம் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பது உண்மை. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம்னு சொல்லி ஒன்று இருக்கும். நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த வருடம், மாதம், பிறந்த ஊர், இதெல்லாம் வச்சு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா ஜனனகால ஜாதகம் அப்படின்னு நிர்ணயம் பண்ணுவோம். அந்த ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுடைய அனைத்து விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக துல்லியமாக உங்களுக்கு கணக்கிட்டு கூற முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த கோச்சார பலன்கள் மூலமாக என்னென்ன விஷயங்களில் மாற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு இந்த மாதம் புதுசாக ஏதாவது தொடங்கலாம்னு நினச்சிக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு புதுசாக வீடு வாங்கலாமான்னு நினைக்கலாம். மேபி ஏதோ ஒரு விஷயத்த நம்ம ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுவோம். ஸோ அந்த ஆசைகளுடைய செயல்பாடு இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கின்றன என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக சொல்ல போகிறோம். கட்டாயமாக இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். ஜோதிடம் சம்பந்தப்பட்ட மிக துல்லியமான கணக்குகளை கிரக ரீதியாக ஆராய்ந்து உங்களுக்கு கணக்கிட்டு தருகிறேன். கிட்டத்தட்ட பதிமூணு வருட காலமாக ஜோதிடத்துறையில் பயணித்து வருகிறேன். இன்னும் படித்து கொண்டிருக்கிறேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு கடல். அந்த கடலை கற்றுக்கொண்டேன் என கூறுவது என்பது அந்த அளவுக்கு சாத்தியம் அல்ல. யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஜாமுவானாக இருந்தாலும் சரி, இன்னும் ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அதே போல் அடியனும் கற்றுக்கொண்டு தான் இருக்கிறேன். ஸோ அதன் அடிப்படையில் நான் கற்றறிந்த சில விஷயங்களை உங்களுக்கு மாத பலன்களாக, கோச்சார ரீதியான மாத பலன்களாக தருகிறேன். ஓகேவா? சரி, இப்போ நம்ம இந்த ஜூலை மாதத்தில் கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் அடிப்படை எப்படி இருக்கிறது, அதாவது மேச ராசி முதல் மீன ராசி வரை எந்தெந்த ராசிகளில் ஜூலை மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கின்றன என்பதை பற்றி பார்ப்போம். மேச ராசியில் மேச ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி வரையும் மேச ராசியில் அமர்ந்திருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு இடம்பெறுவார். அப்போ ப பன்னெண்டாம் தேதி வரையும் செவ்வாய் பகவான் மேச ராசியிலும், அதே போல் நமது குரு பகவான், அதாவது அனைவருக்குமே மிக பிடித்தமான கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குரு பகவானை தான் நம்ம ரொம்ப விரும்புவோம். ஸோ அந் அதை சு ஒரு சுப கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். சுப கிரகமான குரு பகவான் ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார் என்ன பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், சூரிய பகவானை வச்சு தான் ஒவ்வொரு மாத பலன்களுமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். சூரிய பகவான் தான் தலைமை கிரகம், நவகிரகங்களின் அதிபதியாக விளங்குபவரே சூரிய பகவான் தான். ஸோ சூரிய பகவான் மிதுன ராசியில் பதினேழாம் தேதி வரையும் மிதுன ராசியில் அமர்ந்திருப்பார். பதினேழுக்கு அப்புறம் சூரிய பகவான் என்ன பண்றாருன்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயணிப்பார் என பார்க்கிறோம். தமிழ் மாத ப என்னைக்கு பிறக்குதோ அந்த மாதம்தான் சூரிய பகவான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து செல்வார் என்பது உண்மை. ஸோ அப்போ இந்த ஜூலை மாதத்தில் ஆனி மாதம் ஓடிக்கிறது. இந்த ஆனி மாதமானது முப்பத்தி ரெண்டு நாட்கள் இருக்கும். ஸோ இந்த ஆனி மாதத்தில் முப்பத்தி ரெண்டு நாட்கள் இருக்கிறனால சூரிய பகவான் பதினேழு நாட்கள் வரையும் மிதுன ராசியில் அமர்ந்திருப்பார். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ராசி அப்படின்னு சொல்லுவோம் மிதுன ராசி மட்டும். ஏன்னா ஆனி மாதம் என் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் வந்து தமிழ் மாதத்தில் முப்பத்தி ரெண்டு நாட்கள் உண்டு. இது வந்து தமிழ் மாத பலன்கள் சொல்லும் போது உங்களுக்கு தெளிவாக சொல்லி சொல்லியிருப்போம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் சூரிய பகவான் கொஞ்சம் அதிக நாட்கள் இருப்பார். அப்படிங்கும்போது கடக ராசிக்குள் அவர் பதினெட்டாம் தேதியிலிருந்து பயணம் செய்வார் என்பது பார்க்கிறோம். சரி, அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி தான் சூரியனோடு சேர்ந்த சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட ஏழாம் தேதி வரையும் சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்து பயணிப்பார் மிதுன ராசியில். அப்புறம் ஏழாம் தேதிக்கு மேலே அவர் என்ன பண்ணுறாருன்னா கடக ராசிக்குள் பயணிப்பார் என பார்க்கிறோம். ஸோ அதே போல் புதன் பகவான் கடக ராசியில் கிட்டத்தட்ட பதினெட்டாம் தேதி மேல் அவர் சிம் கடகராசியில் பயணித்துட்டு அதுக்கப்புறம் சிம்ம ராசிக்கு மாறுகிறார். கன்னி ராசியில் கேது பகவான் கேது பகவான் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பயிற்சியானவர், அதே கன்னி ராசிக்குள்ளே உட்காந்துருக்காரு. ஸோ கன்னி ராசியில் ஒன் கிட்டத்தட்ட வந்து நவம்பர் மாதத்துலேருந்து ஒன்றரை வருட காலம் கேது அங்கே தான் அமர்ந்திருப்பார். எப்பவுமே கேது பகவான் எங்கே அமர்ந்திருக்காரோ அதுக்கு எதிர் திசையில், அதாவது அதனுடைய ஏழாம் பாவகத்தில் ராகு அமர்ந்திருப்பார் என பார்க்கிறோம். ஸோ அப்போ ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார் என பார்க்கிறோம். இதில் இந்த சனி பகவான் இருக்கார் பார்த்தீங்களா, சனி பகவான் வந்து கிட்டத்தட்ட இப்போ கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார், கும்ப ராசியில வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார் என பார்க்கிறோம். ஸோ இந்த கிரகங்களின் அடிப்படையில் சந்திர பகவானை தவிர்த்து மற்ற ஏனைய கிரகங்களின் அடிப்படையில் நம்ம வந்து பலன்களை கணித்து குறிப்பிடுகிறோம். ஸோ இப்போ வந்து இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உறுதியாக அறிந்து கொள்ளலாம் என கூறுகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
துலாம் ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். துலாம் ராசி தன்னுடைய வாழ்க்கையில் சரியான முறையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீதி தவறாமல் நேர்மை தவறாமல் கரெக்டாக ஃபாலோ பண்ணி போனவங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவார்கள். ஆனால் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நீதிக்கும் நேர்மைக்கும் ஒரு விதமான அழுத்தம் உண்டு என்பதை நாம் பார்த்துருக்கோம். எந்த இடத்துல உண்மை இருக்கோ அந்த இடத்துல அதிகமான அழுத்தமும் ஒரு கவலைகளும் இருக்க தான் செய்யும். ஆனால் அதையும் கடந்து வெற்றி பெறுபவர்களில் நீங்கள் ஒரு முதன்மையானவர்கள் என கூறலாம். துலாம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் என்று பார்க்கும்போது சித்திரை நட்சத்திரம் துலாம் ராசியில், அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரம், அதுக்கடுத்தபடியாக வந்து விஷாக நட்சத்திரம் துலாம் ராசியில் இருக்குது. துலாம் ராசியில் ஒரு உச்சம் பெற்ற கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் துலாம் ராசியில் உச்சம் பெறுகிறார். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே கிடைக்காத ஒரு பொக்கிஷம் தராசு, அதாவது எந்த பக்கமும் நான் நீதி தவறாமல் சரியான முறையில் ஒரு முடிவெடுப்பேன் அப்படிங்கிற தன்மையில் சனி பகவான் உட்கார்ந்துருக்கனால தான் அவங்களுக்கு துலாம் ராசிக்கு தராசு கொடுக்கப்பட்டது. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசியில் வலிமை அடையக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தா சனி பகவானை பார்த்தோம். வலிமை இழக்கக்கூடிய பவர், தன்னுடைய வலிமையை இழக்கக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் தன்னுடைய வலிமையை இழக்கிறார் என்று பார்க்கிறோம். ஸோ அதுக்கடுத்தபடியாக துலாம் ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். இதுதான் துலாம் ராசியில் மிக முக்கியமான செயல்பாடுகள். இந்த துலாம் ராசிக்கு இந்த ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, குடும்பத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் இருந்த ஒரு கவலையும் ஒரு மன அழுத்தமும் விலகுவதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒரே போராட்டமாக இருக்குது, ஒரே மன அழுத்தமாகவே இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிற துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் அடையக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டா அப்படின்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோச்சார ரீதியான பலன்கள் மூலமாக உங்களுக்கு கட்டாயமாக ஒரு நல்ல விதமான முன்னேற்றத்தை ஜூலை மாதம் கொடுக்க போகிறது. சமூக சிந்தனை உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எ எதையா ஒரு விஷயம், ஒரு சின்ன பிரச்சனைனா கூட என்ன பண்ணுவீங்கன்னா நீங்கள் அதை வழி நடத்தி தன்னுடைய திறமை மூலமாக அதை நல்ல ஒரு செயலாற்றலை புரிவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்று பார்க்கிறோம். சமூக சிந்தனையாளர் என கூட இந்த மாதம் உங்களை கூப்பிடுவாங்க எல்லாருமே. பரவாயில்லையே, இந்த சமூகத்தை பற்றி அதிகமாக யோசிக்காரே, அது இவருடைய சிந்தனையில் இருந்துட்டும் அவன் சூப்பராக இருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையில் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அதே போல் பிறருடன் இருந்த கருத்து வேறுபாடு, இப்போ நண்பர்கள்ட்ட ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்திருக்கலாம், அல்லது நீங்கள் வேலை பார்க்குற இடங்கள்ல உங்களுடைய சக தோழர்களிடம் உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம். ஸோ இந்த கருத்து வேறுபாடுகள் விலகி நீங்கள் ஒற்றுமையாவதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்றன என்று பார்க்கிறோம். அதேபோல் தொழிலில் ஒரு வளர்ச்சியான தன்மைகள், தொழிலில் ஏற்பட்ட தடைகளை நீக்கி ஒரு வளர்ச்சி பெறக்கூடிய அமைப்பில்
உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள், பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். அலுவலகத்தில் உள்ள சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் எல்லாம் விலக போகுது. ஐயோ நான் கா கம்பெனிக்குள்ளே போனாலே எனக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துட்றாங்க, நானும் பொறுமையாக போகிறேன், நேர்மையாக இருக்கேன், ஆனால் எனக்கு மட்டும் எப்போ பார்த்தாலும் மன அழுத்தமும் கஷ்டமும் இருந்துக்கிட்டே இருக்குது, கா ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், என்னுடைய திறமையை என்னால் வெளியே கொண்டு வர முடியல அப்படின்னு நினைக்கிற துலாம் ராசிக்கு உங்களுடைய முழு திறமையும் இந்த மாதத்தை நீங்கள் வெளியே கொண்டு வந்து அதன் மூலமாக ஒரு நல்ல மதிப்பையும் பேரும் புகழும் பெறுவதற்கான அமைப்பு உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக ஏற்படுத்தி தருகின்றன என்று பார்க்கிறோம். அதுபோல் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக சின்ன சின்ன விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் மனசில் ஒரு துணிச்சலுடன் பயணிப்பதற்கான காலகட்டம். அதாவது இந்த விஷயத்தை செய்யுமா வேண்டாமா, செய்வதனால ஏதாவது பிரச்சனை வந்துடுமா அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் தூக்கி எறிஞ்சு செய்வோம், கண்டிப்பாக முடியும் நம்மளால் அப்படிங்கிற தன்மையில் நீங்கள் மாறுவதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்க்கணும். நிதி நிலைகள், அதாவது பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல ஒரு முன்னேற்றங்கள், ஒரு நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்குது. அதேபோல் தூக்கம் தூக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கும். தூங்க முடியலை அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் கிரகங்கள் கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ கொஞ்சம் வேகமாக தூங்குங்க, நிதானமாக யோசிங்க, அவசரப்படாமல் செய்யுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கின்ற அனைத்து விதமான மாற்றங்களையும் அனைத்து விதமான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையும் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்று பார்க்கிறோம். வலது கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். கையில் கையில் சின்னதாக அடிபடுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படும். ஸோ கொஞ்சம் நிதானமாக வண்டி வாகனங்கள் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. அதாவது சின்னதாக கை பெயின் இருக்குனாலும், வலி இருக்குது என்னன்னு தெரில, கை வலிச்சுக்கிட்டே இருக்குனாலும் உடனடியாக மருத்துவரை நாடி அதுக்கு என்ன பிரச்சனைக்கு பிரச்சனைக்கான தீர்வு என்னங்கிறத மருத்துவர்கிட்ட பேசிட்டு கலந்துரையாடிட்டு அதுக்கான ஒரு மருந்து எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் என்று பார்க்கிறோம். இப்போ துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம் ஜூலை மாதத்தில் என்னைக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது துலாம் ராசிக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நான்காம் தேதி முதல் நான்கு, ஐந்து மற்றும் ஆறாம் தேதி மதியம் வரையும் துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. இந்த குறிப்பிட்ட கால அளவில் ஏதேனும் ஒரு சின்ன சின்ன குழப்பங்களோ சின்ன சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நீங்கள் நிதானமாக கவனமாக யோசித்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த பாதிப்புலேருந்து நீங்கள் உங்களுடைய பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்து வெற்றி பெறுவதற்கான அமைப்பாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். துலாம் ராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால பைரவர் வழிபாடு தடைகளை நீக்கி வெற்றி கொடுப்பதற்கான அமைப்பையும் முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான அமைப்பையும் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுக்கின்றன என்று பார்க்கிறோம்.
தற்போது நீங்கள் பார்த்த இந்த பொது பலன்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பயனுள்ள விஷயமாக இருக்கும் என எதிர்பார்க்கிறேன். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஏதேனும் கேள்விகள், உங்கள் மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செயல்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கலாம். நம்ம எப்படா இந்த பிரச்சனையை விட்டு வெளியே வருவோம், கடன் பிரச்சனையிலேருந்து, கணவன் மனைவி ஒற்றுமையிலேருந்து ஏகப்பட்ட விஷயங்கள்ல ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ இதுக்கு ஒரு சரியான தீர்வு என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, விருப்பப்பட்டீங்கன்னா கட்டாயமாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். ஸோ கால் போகலைன்னா, ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நம்ம ஆன்லைனில் ஜாதகம் சொல்லியிருக்கனால ஸோ உங்களுக்கு வந்து கால் சில நேரங்களில் போகாமல் இருக்கலாம். அதே போல் நம்ம வந்து மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட்டு இந்த மந்த்து வந்து நம்ம கிளம்புறோம். ஸோ அப்போ கால் உங்களுக்கு வரலைனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், கால் போகலைனாலும் கவலைப்பட வேண்டாம். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க, ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி போட்டு விடுங்க. ஸோ உங்களுக்கான ஜாதகம் பார்ப்பதற்கான நேரம், கட்டணம் என்பதை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் திரும்ப வந்து கம்பெனிலேருந்து உங்களுக்கு ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையத்திலேருந்து உங்களுக்கு திரும்ப ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ அந்த க குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுக்கு ஜாதக ரீதியான பலன்களை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்காலத்தை சிறப்பாக உருவாக்க ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் உறுதியாக உறுதுணையாக இருக்கும் என கூறிக்கொள்கிறேன். அதே போல் நிறைய பேர் கேட்காங்க, சாமி எனக்கு டேட் ஆஃப் பர்த் தெரியல, எங்கள் வீட்டில் வந்து குறித்து வைக்கலை, அப்போ எனக்கு ஜாதகம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்காங்க. ஸோ அப்படி கேட்குறவங்களுக்கு கட்டாயமாக சொல்கிறேன், வந்து பார்த்துக்கோங்க. பிரசன்ன ரீதியாக வெத்தலை பிரசன்னம் மூலமாக பார்க்கலாம். நீங்கள் கேட்குற கேள்வியின் நேரத்தை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய எதிர்காலத்தை கணிக்க முடியும். கடந்த கால நிகழ்வுகளையும் எதிர்கால வாழ்க்கையும் மிக துல்லியமாக கணிக்கிட முடியும் என்பது உண்மை. ஸோ அதே போல் வாஸ்து ரீதியாக உங்களுடைய உங்கள் வீடோட வாஸ்து பார்த்தோம்னா, நீங்கள் எந்த வருடத்தில் உள்ளே போனீங்க, எந்த வருடத்திலிருந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கள் சந்திச்சீங்க அப்படிங்கிறத உங்களுடைய வாஸ்தை வைத்து மிக துல்லியமாக உங்களுக்கு ஜாதக பலனை கூற முடியும் என கூறிக்கொள்கிறேன். ஸோ கால் போகலைனாலும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா வந்து வெளிநாடுகள்லாம் நம்ம போகிறனாலும் உங்களுக்கு கால்ஸ் வராமல் இருக்கும். நீங்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து தர நான் காத்திருக்கிறேன். வாழ்க வளமுடன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.